செப்டம்பர் பதினொன்று தஞ்சை பேபி குழுமத்தின் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தரும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
திருச்சியில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய தவெக தலைவர் விஜயின் பரப்புரைக்கு அனுமதி அளித்திருக்கிறது காவல்துறை. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், முழு விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay மக்கள் சந்திப்பு அரசியல் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள உள்ளார் என்ற அறிவிப்பு வந்ததிலிருந்து காவல்துறை தரப்புல பல்வேறு சிக்கல்கள், நிபந்தனைகள், அனுமதி மறுப்புகள் என தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. இந்த நிலையில சுற்றுப்பயணம் அனுமதி இல்லை என்றாலும் நிச்சயமாக நடைபெறும் என தமிழக வெற்றிக் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் தெரிவித்திருந்த நிலையில டிஜிபி சந்திப்பு மற்றும் உடனுக்குடன் மாநகர காவல் ஆணையருடன் மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிகழ்வு நிர்வாகிகள் சந்திப்பு என பல் பல்வேறு முறைகள் சந்திப்புகளுக்கு பிறகாக தற்போது பரப்புரையை நடத்த தமிழக வெற்றி கழக தலைவருக்கு காவல்துறை அனுமதி வழங்கியிருக்கிறது. அதிலும் சில முக்கியமான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சுற்றுப்பயணத்திற்காக குறிப்பிட்ட இடத்திற்கு வந்து பரப்புரை, அதாவது திருச்சியில் இருக்கக்கூடிய மரக்கடை பகுதியில தான் அனுமதி என்பது தற்போதைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல மட்டுமே பேசுவதற்காக வாகனத்திலிருந்து மேலே தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay வர வேண்டும். வரக்கூடிய வழியில எந்த அளவுல கூட்டம் இருந்தாலும், குறிப்பாக எந்த அளவுல கூட்டம் இருந்தாலும் வாகனத்திற்கு மேலாக வந்து அவர்களை பார்த்து வணக்கம் செலுத்துவது போன்ற எந்த நிகழ்வுலுமே ஈடுபடக்கூடாது. ஏனென்றால் ரோட் ஷோவுக்கு அனுமதி கிடையாது என்பதை காவல்துறை திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இது உள்ளிட்ட அனைத்து நிபந்தனைகளையும் தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள் ஏற்றதன் அடிப்படையில தற்போது அனுமதி என்பது வழங்கப்பட்டிருப்பதாக நெருங்கிய வட்டாரங்கள் தகவல் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இதனைத் தொடர்ந்து அவர் அன்றைய தினமே பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களிலும் கூட திருச்சியை தொடர்ந்து இதே நிபந்தனைகளுக்கு உட்பட்டால் அனுமதி என்பது உடனுக்குடன் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில திருச்சி மரக்கடையிலிருந்து செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி அவருடைய பரப்புரையை தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay திட்டமிட்டிருக்கிறார், தொடங்க இருக்கிறார். அதற்கான காவல்துறை அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
செப்டம்பர் பதினொன்று தஞ்சை பேபி குழுமத்தின் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தரும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.